Audio Jungle.
Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பிரச்சனை இப்போ நம்ம யூடியூப்பில் எல்லா சேனலில் ஓடிட்டுருக்க எல்லார் மனசையும் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டுருக்க ஒரு வீடியோ ஓடிட்டுருக்கிற நம்ம ரிதன்யாவுடைய விஷயம். இந்த விஷயத்தை பார்க்குறப்ப ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்க. நம்ம குழந்தைங்க நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறப்ப நம்ம குழந்தைங்க இந்த மாதிரி ஆகிறது அப்படின்னா இந்த கஷ்டமான ஒரு விஷயத்த வந்து இந்த கஷ்டம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அவ்வளோ அளவுக்கு நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது. அப்போ நம்ம என்ன சொல்கிறது, இந்த ஸ்ரீதனம் தாங்க இதுக்கு முதல் காரணம். எவ்வளவோ வருஷத்துக்கு முன்னாடியே ஸ்ரீதனம் ஒழிக்கணும் அப்படின்னு நிறையா இருக்குது. ஆனால் எங்கே ஒழியுது? எல்லோரும் ஸ்ரீதனம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. நல்லா இந்த மாதிரி பணம் காசு இருக்கிறவங்க வந்துட்டு இந்த மாதிரி நாலு பேர்த்துக்கு முன்னாடி எங்கே போனாக்கா இவ்வளோ கொடுக்குறோம் அது பண்ணுறோம் அப்படின்னு நிறையா எல்லாம் கொடுக்குறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. வந்துட்டு இதே நம்ம வந்து குழந்தைங்களுக்கு அன்பு பாசம் நம்மளுடைய பாசத்தை காட்டுறது தான் அப்படின்றது தான் எல்லா பேரண்ட்ஸும் நினைக்கிறாங்க. ஓகே, சரி தான், அன்பு பாசம் தான், அதனால தான் நம்ம கொடுக்குறோம் செய்கிறோம் எல்லாம். நான் என்ன சொல்ல வரேன்னா வந்துட்டு குழந்தைங்களுக்கு நம்ம உண்மையான அன்பும் பாசம் காட்டுறோம் அப்படின்றது என்னன்னா, நம்ம குழந்தைங்களை கொ மனசு கொள்ளையில் தைரியத்தை வளர்க்கணும். நல்லா போல்டாக நின்று எந்த பிரச்சனை வந்தாலும் தைரியமாக நிற்கணும், இதை நம்ம ஃபேஸ் செய்யணும், வெற்றி அடையணும் அப்படின்ற எண்ணம் அவங்கள க உள்ளுக்குள்ளேயே சின்னதுலேருந்து தைரியமாக இருக்கிற ஒரு போல்டாக இருக்கிற இதை வந்துட்டு அவங்களுக்கு வளர்த்த உள்ளுக்குள்ளே நம்ம வளர்த்தி கொண்டு வரணும். அவங்களுக்குள்ள இந்த இந்த மாதிரி ஒரு கழிவு இருக்கும் எல்லாருக்கும், ஒரு பாடுறது இல்லை டான்ஸ் ஆடுறது எந்த மாதிரி எந்த அது கைத்தொழில் செய்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்கும். அந்த திறமையை நம்ம வளர்த்திக்கிட்டே வரணும். நாளைக்கு அவங்க சொந்த காலில் நின்று நாலு பைசா சம்பாரிச்சா அவங்க தனியாக நின்னாலும் வாழ முடியும் அப்படின்ற தைரியத்தோடு வளர்க்க வளர்க்குறது தாங்க நம்ம ஒரு ஒரு பேரண்ட்ஸும் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குற அன்பான பாசம், பெரிய பெரிய பாசம் அது தாங்க. அதை நீங்கள் செய்யணும்.
இப்போ இந்த பொண்ணை பார்த்தீங்களா, ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் அப்படின்ற ஒரு இது மனப்ப இதெல்லாம் அவ்வளவும் மென்மையாக இருந்ததுனால தானே அந்த பொண்ணு இந்த மாதிரி ஆயிடுச்சு. நல்ல குணத்தோடு வளர்த்துருக்க அந்த பேரண்ட்ஸு வந்துட்டு தைரியன்றத மனசை பிடிச்சு நிற்கான்ல, தைரியம் இல்லாதனால அந்த குழந்தைய நம்ம நஷ்டப்படுத்திட்டோம். அந்த மாதிரி வேறு எந்த குழந்தையும் இனி ஆயிடக்கூடாது. அதுக்கு நீங்கள் வந்துட்டு குழந்தைங்களுக்கு நல்லா தைரியமாக வளர்த்துங்க. முக்கியமாக அந்த ஸ்ரீதனம் அப்படின்ற கேட்டுட்டு வர்றவங்கள கல்யாணம் பண்ணே கொடுக்காதீங்க. எவ்வளோவோ ஏழை பசங்க நல்லவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுத்து அந்த ஏழைனால நம்ம பொண்ணுக்கு சாப்பாடு கொடுக்க முடியுமா, அவன் ஏழையாக இருக்கானே அப்படின்னு இருந்தால் நீங்கள் பொண்ணை கொடுத்து அவங்களுக்கு ஒரு தொழில் செஞ்சால் நடத்துறதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணி அவங்க நல்லா வாழ வச்சுருங்க, அவங்க சந்தோஷமாக வாழ்ந்துக்குவாங்க. அதை விட்டுட்டு பையன் ப நல்லா நம்மளுக்கு விட நல்லா மேல் இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றத பார்த்துட்டு நம்ம நல்லவங்களா கெட்டவங்களான்னு ஆராய்ச்சி பண்ணாமலாம் கொடுத்துறாதீங்க. ரெண்டாவது இந்த ஆண் குழந்தைங்கள பெற்றவங்களும் ஒரு பேரண்ட்ஸ் தான், பெற்றவங்களும் ஒரு அம்மா தான். அவங்க வந்துட்டு ஸ்ரீதனம் கேட்குறாங்கன்னா அந் அந்த மாதிரி பேரண்ட்ஸுங்கெல்லாம் இந்த மாதிரி ஸ்ரீதனம் கேட்காம என் வீட்டுக்கு ஒரு பொண்ணு மகாலட்சுமி வரணும், நம்மளுடைய வாரிசுங்க பெற்று எடுக்கிறாங்க, நம்மளை சன்னதிங்களை தராங்க, நம்மளதில் ஒரு பொண்ணு என் வீட்டுக்கு வர்ற பொண்ணு என் என்னுடைய மக தான் அப்படின்றத பார்த்தாலே நிறையா விஷயங்களை சால்வாயிரும். அப்போ பொண்ணாக இருக்கிறவங்க எல்லோரும் கொஞ்சம் நல்லா இதாக இருக்கணும், பசங்களாகட்டும் பிள்ளைங்களாகட்டும் நம்மளை வந்து நல்லா சமுதாயமாக வர்றதுக்கு வளர்க்கணும் அப்படின்றத நான் ஆசைப்பட்டு இந்த வீடியோ போட்டிருக்கேங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்துட்டு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நீங்கள் இது பண்ணுங்கள். குழந்தைங்கள நல்லா போல்டாக வளருங்க. முக்கியமாக ஸ்ரீதனன்ற பேரெலாம் மாத்திரம் ஸ்ரீதனமாக ஒன்றும் கொடுக்காதீங்க, ஹெல்ப் பண்ணுங்க, எல்லாம் செய்யுங்கன்னு நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேங்க. ரொம்ப மனசாக எல்லாத்துக்குமே பிரச்சனை பணம், இந்த ஸ்ரீதனம் இது தாங்க. பெண் குழந்தைங்களுடைய வாழ்க்கையை நினைக்கிறப்ப ரொம்ப கவலையாக இருக்கு. அப்போ பெண் குழந்தைங்களுடைய பேரண்ட்ஸுங்க எல்லாருமே கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் பெண் குழந்தைங்க நல்லா வளர்க்குறதுக்கு பாருங்கன்னு உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேங்க.
எவ்வளவோ விஷயங்கள் நம்ம சொல்லலாம். ஸ்ரீதனம் அப்படின்றத பிரச்சனைனால குறை நிறைய ஆண்கூட்டம் கூட வாழ்க்கையை கூட நல்லா நல்லா குடும்பத்தில் இருக்கிற ப ஏழையாக இருக்காங்க பசங்களை கூட பாதிச்சுட்டு தான் இருக்குது. அது வந்து இந்த பொண்ணுங்க கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு வருவாங்க. பசங்க அவங்க பொண்ணுங்க க வீட்டில் சாப்பாடு அது இதெல்லாம் செய்ய தெரியாமல் அப்படி இப்படி இருப்பாங்க. அது பையன் ஏதாவது கேட்டுட்டா, ஆ நீ என்ன அடிக்கிறியா, இதுக்கே வரியா, நான் போய் சொல்கிறேன், இவங்க ஸ்ரீதனம் கேட்டு கொடுமை பண்ணுறாங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னுலாம் ஒரு ஒரு குடும்பத்தில் நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயமும் இருக்குது. இதுக்கெல்லாம் மூல காரணமே வந்துட்டு பொண்ணுங்க பசங்களை பயமுறுத்துறது, பசங்க பொண்ணுங்களை ஸ்ரீதனம் வாங்கிட்டு வா இந்த மாதிரியெல்லாம் கொடுமை பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் ஒழியணும்னா வந்துட்டு நம்ம ஸ்ரீதனம் கொடுக்கறத வாங்கிறத ஒழிச்சா தாங்க நம்ம எல்லோரும் நல்லா இருக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய அபிப்பிராயத்தை இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். என்னால் முடிஞ்சது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த பொண்ணோடைய விஷயம், இதனால இந்த வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் பாருங்கள். இந்த என்னோடய சேனலை நான் பேச நான் சொன்ன விஷயங்களால் பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாம் இது பண்ணுங்கள் friends. Okay friends, thank you.
Audio Jungle.